அண்மையில ஒரு நண்பர் அவருடைய மகனுக்கும் அவருக்குமான ஒரு உறவு சிக்கலை பற்றி என்னிடம் சொல்லி கொண்டிருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்க மகன் கூட நீங்க உரையாடலில் ஈடுபடுவீர்களா? ஆமா, பேசிக்குவோமே என்று அவர் சொன்னார். நான் கேட்டேன், எதை பத்தி பேசிக்குவீங்க? என்ன வகையான உரையாடல் உங்களுக்குள் நிகழும்? அவர் சொன்னார், நிறைய பேசிக்குவோம். சரி, கடைசியாக நடந்த உரையாடலை நினைத்து பாருங்கள், எந்தெந்த விஷயங்களை பேசிக்கொண்டிருந்தீர்கள் என்பதை ஒட்டுமொத்தமாக தொகுத்து சொல்லுங்கள். ஏன்னா இப்படி ஒரு கேள்வி அவர் எதிர்கொண்டதில்லை. அவர் சொன்னார், அவனுடைய படிப்பு, அவனுடைய இப்போ உள்ள பொருளாதார நிலைமை, வேலை பற்றி இதெல்லாம் பேசுவேன். அப்புறம் அப்புறம் அவர் யோசிச்சுட்டு குடும்ப விஷயங்களை பற்றி சில சமயம் பேசுவேன், அம்மாவை பற்றி சில சமயம் சொல்லுவேன். வேற எதை பற்றியும் பேச மாட்டீர்களா என்று கேட்டேன். அவர் வேற எதை பற்றி பேசணும் என்று என்னிடம் கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இந்த படிப்பு வேலை சார்ந்த உங்க பையன்கிட்ட பேசினீங்கன்னா அங்க உங்களுடைய குரல் என்னவா இருக்கும்? உங்களுடைய குரல் தந்தை என்ற நிலையிலிருந்து எழுவதாக இருக்கும் இல்லையா? ஒரு அப்பாவாக நின்று நீங்க ஆலோசனைகள் சொல்வீர்கள், வழிகாட்டுதல்கள் சொல்வீர்கள். இது இயல்பான நிலையில. ஆனா அது கொஞ்சம் மருவி அது அறிவுறுத்தலாக இல்லாமல், ஆற்றுப்படுத்தலாக இல்லாமல் கண்டிப்பதாக மாறும். கடுமையான சொற்றாட்சிகள் அதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மேல போய் ஒரு வகையான துன்புறுத்தல் அதுல இருக்கும். ஆனா நீங்க வெறுமே ஆலோசனை சொன்னதாலும் சரி, அறிவுறுத்தல் சொன்னாலும் சரி, கண்டித்தாலும் சரி, அது பையங்களுடைய கண்ணில் அதிகாரத்தின் குரலாக, கண்காணிப்பின் குரலாக மட்டும்தான் தோற்றமளிக்கும். அதுதான் இயல்பு. நாம அப்படித்தானே இருந்திருக்கோம்.
நீங்க குடும்ப விஷயங்களை பேசுனீங்கன்னா அதுல என்ன விஷயம் பேசியிருப்பீங்க? பெரும்பாலும் கவலைகள், பதற்றங்கள், எச்சரிக்கைகள் ஆகியவற்றை பேசியிருப்பீங்க. இந்திய பெற்றோர் தன்னுடைய மகன்களிடம் ஜாக்கிரதையா இருடா, கவனமா இருடா, படிடா, இது மாதிரி சில விஷயங்களை தான் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதற்கு பல காரணங்கள் இருக்கு. ஏன்னா இந்திய குடும்பங்கள் பிள்ளைகளுடைய படிப்பை நம்பியே இருக்கக்கூடியவை. படிப்புல தான் மிகப்பெரிய பணத்தை அவை முதலீடு செய்கின்றன. அந்த படிப்பை வைத்து தான் அந்த குடும்பம் முன்னுக்கு வர வேண்டியிருக்கு. ஆகவே அந்த மொத்த குடும்பத்திற்கும் அந்த படிப்பு மேல ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு பதற்றம் இருக்கு. ஆகவே படிப்பு சரியா நடக்குதா என்று கண்காணிப்பு குடும்பத்தில் எல்லாருக்கும் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருங்கினவர்கள் மட்டும் இல்லை, சற்று அகன்ற உறவினர்கள் கூட பார்த்து படிப்பா, அப்பா தான் நம்பி இருக்காங்க என்றுதான் சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஆகவே இந்த படிப்பு சார்ந்த ஆலோசனைகள் வழங்குவதும் வழிகாட்டுதல் வழங்குவதும் கண்டிப்பதும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அது இயல்பானது. இரண்டாவது காரணம், இந்தியா என்பது ஒரு போட்டி மிகுந்த தேசம். பொருளியல் நெருக்கடிகள் நீண்ட காலம் இருந்த தேசம், இப்போது அது நீடிக்கக்கூடிய தேசம். ஆகவே இங்க இருக்கக்கூடிய அத்தனை நடுத்தர வர்க்கத்தினருக்கும் நிரந்தரமான ஒரு ஆங்ஸைட்டி, எதிர்கால பயம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்க பேசும்போது பார்த்தா தெரியும், இப்படியே போனா ரோட்ல தான் நிக்கணும், இப்படியே அள்ளி வீசினா கடைசி நமக்கு இல்லாம போயிடும், இந்த சமயத்துல ஜாக்கிரதை இல்லைன்னா பின்னாடி கஷ்டப்பட வேண்டியிருக்கும், இப்படி படிக்காம இருந்தா ஹோட்டல்ல தட்டு தான் கழுவ வேண்டியிருக்கும். இப்படி எதிர்காலம் பற்றிய ஒரு பதற்றத்தை, ஆங்ஸைட்டியை நாம வெளிப்படுத்தி கொண்டே இருப்போம் பேச்சுல, இன்னொருத்தர்கிட்ட சொல்லி கொண்டே இருப்போம். ஏன்னா நமக்கு உண்மையிலே எதிர்காலம் பத்தின ஒரு ஆங்ஸைட்டியான வாழ்க்கை தான் நெடுங்காலமா இருந்திருக்கிறது. நம்ம பேச்சுல அந்த ஆங்ஸைட்டி இருந்துகிட்டே இருக்கும். அதுலேயும் போன தலைமுறையை சேர்ந்தவர்கள், அதாவது என்னுடைய தலைமுறையை சேர்ந்தவர்களுக்கு அந்த ஆங்ஸைட்டி ரொம்பவே உண்டு. ஒரு கடுமையான மருத்துவ செலவு வந்தால் சிக்கிக்கொள்ள அளவில் தான் நம்முடைய வாழ்க்கையும் இருந்து கொண்டிருக்கிறது இல்லையா? ஆகவே அந்த ஆங்ஸைட்டி இயல்பானது தான். ஆனா ஒரு நடுத்தர வயது தாண்டியவர் நிரந்தரமான ஆங்ஸைட்டியில் இருக்கிறார், நிரந்தரமான பதற்றத்தில் இருக்கிறார். இந்த பதற்றத்தை அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்த முயன்று கொண்டே இருப்பார். அடுத்த தலைமுறையோட பேசும்போதெல்லாம் இந்த ஆங்ஸைட்டியை முன்வைப்பார்.
இந்த ஆங்ஸைட்டி அந்த அடுத்த தலைமுறை அடைந்தால் அது நன்றாக படிக்கும், கடுமையாக உழைத்து முன்னுக்கு வரும் என்று நினைப்பார். ஆகவே இந்த ஆங்ஸைட்டியை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். இதுதான் உரையாடல்ல எப்பவுமே வரும். அப்ப என்ன ஆகும், இந்த உரையாடல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். நீங்க பதிவு பண்ணி திரும்பி கேட்டீங்கன்னா எல்லா உரையாடலும் ஏறத்தாழ ஒரே மாதிரி தொடங்கி ஒரே மாதிரி முடிவதை பார்க்கலாம். சின்ன சின்ன வேறுபாடுகளுடன் ஒரே விஷயத்தான் திரும்ப திரும்ப அப்பாக்கள் பிள்ளைங்கள்ட்ட பேசுவாங்க. திரும்ப திரும்ப மனைவிட்டே அதை தான் பேசிட்டு இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் கூட எல்லா உரையாடல்களுமே பொருளியல் பாதுகாப்பின்மை, பொருளியல் பதற்றம் சார்ந்த விஷயங்களாக மட்டும்தான் நமது சூழல்ல இருந்து கொண்டிருக்கும். அதற்கு அப்பால் சில உறவு முரண்பாடுகள், சிக்கல் சார்ந்த உரையாடல் நடக்கும். இந்த பொண்ணு நம்ம சொன்னதை கேட்கல, இந்த பையனை கொஞ்சம் கண்டிச்சு வைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள். நம்முடைய கவனம் இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த வகையான உரையாடல்கள் வழியாக ஒரு நல்லுறவு நிலை நிற்குமா, உருவாகுமா என்பதுதான். இந்த உரையாடல் நிகழ்த்தக்கூடிய அப்பாக்கள் யோசிக்க வேண்டியது, உங்ககிட்ட தொடர்ந்து இப்படி ஒருத்தர் பேசி கொண்டிருந்தால் அவர் கூட உங்க உறவு எப்படி இருக்கும்? உதாரணமா, உங்களுடைய மேலதிகாரி உங்களிடம் பேசும்போது எல்லாம் உன்னோட வேலை போயிடும், ஒழுங்கா வேலை பார்க்கலன்னா தூக்கிடுவேன், பார்த்து வேலை பார்த்து, வேலை தான் முக்கியம், வேற எதுவும் முக்கியம் கிடையாது, அங்க இங்க பார்க்காத, இதை உங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருந்தார் என்றால் நீங்க அந்த வேலை அளிக்கக்கூடிய மேலதிகாரியிடம் என்ன வகையான உறவை வைத்திருப்பீர்கள்? அவரை நீங்க எப்படி மதிப்பிடுவீங்க? அவரை விரும்புவீங்களா? அவர்கிட்ட பேச ஆசைப்படுவீங்களா? அவர்கிட்ட நெருக்கத்தை பேணிக் கொள்வீர்களா? அல்லது கூடுமான வரைக்கும் தவிர்க்க முயல்வீர்களா? ஒருபோது அவரை நெருங்க விட மாட்டீர்களா அல்லவா? நீங்க யார் கூட மகிழ்ச்சியா இருப்பீங்க? யாருடைய உரையாடலை விரும்புவீங்க? யாரிடம் உங்களுக்கு நிறைய பேசுவதற்கு தருணம் அமைகிறதோ அவரிடம், யார் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்களை சொல்கிறாரோ அவர்கள். இந்த ரெண்டும் தான் அளவுகோல். அப்போ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்க பையனோ பொண்ணோ உங்க கூட உரையாடணும் என்றால் இதே மாதிரியான இடம் அங்கே அளிக்கப்பட வேண்டும் அல்லவா? இதை நாம் யோசித்திருக்கிறோமா? நண்பர்களே, மனித உறவுகள்ல எவ்வளவோ சிக்கல்கள் இருக்கு.
மனித உறவுகள் அவ்வளவு எளிமையானவை அல்ல. நாம் ஒவ்வொரு முறையும் மனித உறவை மிக எளிமையாக வரையறுத்து வைப்போம். அதாவது தந்தை மகன், தந்தை மகள், அம்மா பையன், ஏதோ ஒரு எளிமையான ஒற்றை வரியா ஒரு உறவை வரையறுத்து வைத்திருப்போம். ஆனா எந்த உறவும் அந்த அளவுக்கு எளிமையானதல்ல. ஒவ்வொன்றும் தனித்தன்மை கொண்டது, ஒவ்வொன்றும் யூனிக், அதுக்கு ஒரு தனி இயல்பு இருக்கும். இதை நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிள்ளைங்க மூணு பிள்ளைங்க இருந்தா மூணு பிள்ளைகளுக்கு மூணு வகை, மூணு பேருக்கும் உங்க கூட ஒரு உறவு மூன்று வகையானது. ஆகவே ஒரு உறவு அல்ல அது. அதுக்கு ஒரே ஆன்சர், ஒரே டெம்ப்ளேட், ஒரே ஆய்வு முறை பயன் தராது. அப்போ ஒரு உறவு உங்க கூட அமையறதில்ல, உங்க தரப்பு ஒன்று இருக்கு, நீங்க அதை எப்படி கையாளுறீங்கிற ஒன்று இருக்கு. ஆனா அது பாதிக்கும் குறைவு தான். அவங்க அதை எப்படி கையாளுறாங்க என்பதுதான் இன்னும் சிக்கலான விஷயம். நீங்க எவ்வளவு சரியா இருந்தாலும் மறுபக்கம் அதை சரியா கையாளாமல் உங்கள் உறவு சரியாக அமையா போ போறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஒரு ஐம்பது வயது தாண்டியவர்களுக்கு அது தெரியும். உறவுகளை நாம செய்யறதுக்கு பாதி தான் இருக்கு, மீதி அந்த பக்கம் இருக்கு. இதை தவிர உறவுகள்ல தற்செயல்கள் எவ்வளவோ இருக்கு. சில உறவுகள்ல அந்த உறவோடு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நல்லா போகும், ஆகவே அந்த உறவு சிறப்பா இருக்கும். சில உறவுகள்ல அந்த உறவு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் தப்பா போகும். அலுவலக உறவுகள் அது உண்டு. நல்ல மனிதரா இருப்பார், ஆனா அவருக்கு நமக்குமான காமன் கிரவுண்ட்ல எப்பவுமே ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருக்கு, தற்செயலா இருக்கும். ஆனா அதனால அவர் கூட நம்ம உறவு சரியா அமையாது. அப்படிதான் குடும்பத்தில நம்முடைய பையன் கூட உறவு சரியா அமைவதற்கு நாம் தரப்பு பாதி, அவன் தரப்பு பாதி, இதுக்கு அப்பால் தற்செயல்களின் ஒரு பெரிய சாத்தியக்கூறு இருக்கிறது. அப்ப நாம செய்யக்கூடியது என்ன? நாம செய்யக்கூடியது ஒரு நல்ல உரையாடலை வைத்துக் கொள்வது மட்டும்தான். இப்போ நான் அடுத்த தலைமுறை இளைஞர்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த இளைஞர்களை உரையாடி கொண்டே இருக்கிறேன். அவருடைய தந்தையர் வயது உள்ளவர்கள் என்னுடைய சக வயதினர், அவர்களிடம் நான் தொடர்ந்து உரையாடி கொண்டே இருக்கிறேன். இவ்வளவு அத்தனை பேர்ட்ட நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று, நாம செய்யக்கூடியதாக இருப்பது உரையாடலை தக்க வைப்பதும் நீடிப்பதும் தான். பேசிட்டு இருக்கிறீங்களா என்பது மட்டும்தான் நாம கேட்க முடியும். மற்றது நல்லது நடக்கட்டும் என்று வாழ்த்த முடியும். பொண்ணுகிட்ட நிறைய பேசுவீங்களா? பையன்கிட்ட நிறைய பேசுவீங்களா? மனைவிட்ட நிறைய பேசுவீங்களா? குடும்பத்துல நிறைய உரையாடல்கள் நிகழுமா?
அப்படி குடும்பத்துல நிறைய உரையாடல் நிகழும்னா அது இந்த படிப்பை பத்தின ஆங்ஸைட்டி, அறிவுறுத்தல்கள், கண்டிச்சு வைக்கல்கள், இதுல உரையாடல் நடக்கும். அது உரையாடலா? அது அன்பிளசன்ட் டாக். அதை ஆரம்பிச்சோன்னா அதை முடிக்க தான் நம்ம முயல்வோம் இல்லையா? ஒரு உரையாடல்ல யார் இன்ஃபீரியர் தரப்போ, அதாவது யார் ஒருபடி கீழானவரோ அவர் அதிகமாக பேச முடியும் என்றால் அந்த உரையாடல் நல்ல உரையாடலாக அமையும். ஏன்னா அதுல ஆதிக்கம் இருக்க, அவர் ஃப்ரீயா உணர்றார். எனக்கு தெரிந்து மிகச்சிறந்த உரையாடல்காரர் என்று நான் நினைப்பது சுந்தர ராமசாமி. யார் வேணாலும் ராமசாமிகிட்ட நிறைய பேச முடியும். என்னை மாதிரி அன்றைக்கு முதிர்ச்சியற்ற இளைஞனாக இருந்த ஒருவன் கூட மணிக்கணக்காக அவர்கிட்ட பேசிட்டு இருக்க என்ற கருத்துக்களை அவர்கிட்ட சொல்ல முடியும். அவரும் நிறைய பேசுவார். ஆனா பேசப்படுவதற்கு ஒரு தளம் அமைப்பார். அதுக்குள்ள நீங்க பேசுறத காதை கொடுத்து கேட்டுட்டு, அது ஒரு முக்கியமான பண்பு நலன். அந்த பண்பு நலன் என்கிட்ட எந்த அளவு இருக்கிறது எனக்கே குழப்பங்கள் உண்டு, ஓரளவு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அடுத்தபடியாக இருப்பது பேசு பொருள் என்று ஒன்று வேண்டும். அந்த பேசு பொருள் இவங்க இருவருடைய வாழ்க்கை சம்பந்தமானதா மட்டும் இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. இதை பற்றி எந்த ஒரு குடும்ப ஆலோசகரோ மனநல ஆலோசகரோ உங்கள்ட்ட பேசியிருக்க மாட்டார். எங்கு நல்ல உரையாடல் நடக்கும்? பொதுவான இம்பர்சனலான விஷயங்கள் பேச முடியுமாங்கிறது தான். அதாவது ஒரு குடும்பத்துல எல்லாருக்குமே சங்கீதத்துல ஆர்வம் இருக்கு. கர்நாடக சங்கீதம் எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அப்பா பையன்கிட்ட இன்றைக்கு இருக்கக்கூடிய கர்நாடக சங்கீத கலைஞர்களை பற்றி, சங்கீதத்தை பற்றி விரிவாக பேசுறார். பையனுடைய கருத்தை பையன் சொல்றான் என்ற ஒரு நல்ல உரையாடல். மனைவியும் கணவனும் பேசும்போது சங்கீதத்தை பற்றி உரையாட முடியும் என்றால் அது நல்ல உரையாடல். ஏன்னா இந்த இரண்டு இடத்துலையுமே அப்பா பையன்கிற இடம் தள்ளி வைக்கப்படுகிறது. இரண்டு மனிதர்கள் அங்க வராங்க. அங்க அப்பா சங்கீதத்தை பற்றி பேசும்போது அப்பாவை நின்று பேசல, மனிதனா நின்று பேசுகிறார், ஒரு ரசிகனா நின்று பேசுகிறார். பையனும் அதே மாதிரி. அப்போ ஒரு நல்ல உரையாடல் அமையும். கணவன் மனைவி உரையாடல்ல எப்பவுமே கணவன் கணவனுடைய இடத்துல இருந்துட்டு பேசினான்னா அது நல்ல உரையாடலே அல்ல. அது கணவன் ஒரு இரும்பு கவசம் போட்டுட்டு பேசுற மாதிரி, மனைவியா மாதிரி.
அவங்களுக்குள்ள ரெண்டு ரசிகர்களாக இருந்து பேச ஒரு சப்ஜெக்ட் இருக்கும் என்றால் அந்த உரையாடல் சிறப்பாக அமையும். இப்படி குடும்பத்துல பேசுவதற்கு ஏதேனும் பொருள் சப்ஜெக்ட் இருக்கா? இல்லை என்றால் நல்ல உரையாடல் இல்லை என்றுதான் அர்த்தம். கிரிக்கெட்டு கூட நல்ல விஷயம்தான், சினிமா கூட நல்ல விஷயம்தான், அரசியல் நல்ல விஷயம் என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா அரசியல் ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு, கசப்பு இருக்கு. அந்த கசப்பு எப்படியோ இதுக்குள்ளே வந்துடும், இந்த உரையாடலிலேயே வந்துடும். ஆக்ரோஷமா பேசவும் ஒருத்தர் ஒருத்தர் கடுமையா மறுக்க ஆரம்பிச்சிடும். அது அரசியலை நான் எந்த வகையிலும் இதில் சேர்க்க மாட்டேன். எதுவும் கேளிக்கையோ அல்லது பொழுதுபோக்கோ எதுவா இருந்தாலும் சரிதான். ஆனா அது இன்னும் அடுத்த கட்டத்தை சேர்ந்தது என்றால், ஒரு உயர்ந்த தளத்தை சேர்ந்தது என்றால் அந்த உரையாடல் இன்னும் சிறப்புற அமையும். உதாரணமாக இலக்கியம். ஒரு குடும்பத்துல எல்லாருமே ஓரளவுக்கு இலக்கியம் படிக்கக்கூடியவர்கள். பையன் படிப்பான், அப்பா படிப்பார், அம்மா படிப்பாங்க, பொண்ணு படிப்பாங்க என்றால் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல உரையாடல் அமையும். அந்த உரையாடலுக்கு ஒரு பெரிய வலிமை உருவாகும். ஏன்னா அங்க அவங்க அப்பா பையன் அம்மா பொண்ணுங்கிற ரோல் பிளேயிங்கை விட்டுட்டு வாசகர்களாக நின்று பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பேசுறது ஒரு இம்பர்சனலான விஷயம், அவங்களோட தனிப்பட்ட விஷயம் அல்ல. ஆகவே அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு. அங்க அப்பா பையனை கண்டிக்கிறது இல்லை, பையன் அப்பா கிட்ட இருந்து ஒரு பிரச்சனையை மறைச்சு வைக்கிறது இல்லை, வேறொரு இடத்துல இருந்து பேசுறது இல்லை, பொதுவாக பேசுறாங்க. பேசுவதற்கு முடிவில்லாம சப்ஜெக்ட் வந்து கொண்டே இருக்கு. ஆனா இங்க அவங்க இம்பர்சனலா தான் பேசுறாங்க, ஒரு கதையோட கதாபாத்திரத்தை பத்தி தான் பேசுறாங்க. ஆனா இது வழியாக ஒரு அப்பாவுக்கு தன்னுடைய பையனுடைய உளப்போக்கு என்ன, ரசனை என்ன, அவனுடைய வாழ்க்கை பார்வை என்ன, எல்லாமே தெரிய வரும். அப்படித்தான் தெரிய வர முடியும். ஒரு பையன்கிட்ட உன்னுடைய மன உளப்போக்கு என்ன, உன்னோட ரசனை என்னன்னு கேட்டால் அவன் சொல்ல முடியாது. சொன்னாலும் அது சரியா சொல்ல மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட வகையில தங்களை மாற்றி தான் முன்வைப்பாங்க. யாருமே தங்களை இன்னொருவரோட அப்படியே முன்வைப்பதில்லை. அவங்க தன்னை பத்தி என்ன நினைக்கணுமோ அந்த சித்திரத்தை நம்ம கொடுப்போம். ஆனா ஒரு பொது விஷயத்தை பேசும்போது நம்மளை அறியாமலே நாம யார் என்று புரிய வைப்போம். இப்படித்தான் நீங்க உங்க பிள்ளைகளை புரிந்து கொள்ள முடியும். இப்படிதான் உங்க மனைவியை நீங்க புரிந்து கொள்ள முடியும். ஒருத்தர் கல்யாணம் ஆயிட்டானா இன்றைக்கெல்லாம் முதல் ஒரு வருஷம் புருஷன் பொண்டாட்டி நிறைய பேசுவாங்க, அதோட பேச்சு நின்றும், உரையாடலே இருக்காது.
ஒண்ணுமே பேச மாட்டேன். ஒரு வார்த்தை, சாப்பிட்டியா, சமைச்சியா, பையன் வந்தானா, ராத்திரி கதவை மூடிடு, இவ்வளவுதான் பேசுவாங்க. இந்த உரையாடல் தான் அவங்களோட உறவு இற்று போறதுக்கான சான்று. எந்த அளவுக்கு நிறைய பேசுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லுறவு இருக்கு. வளவளன்னு பேசினா கூட சரிதான். ஆக இந்த உரையாடல் நிகழுமா? அது நிகழ்த்துவது என்ன? அந்த நிகழ்த்துவதற்கு அடிப்படையான இருப்பது பொதுவான பேசு பொருள். இலக்கியம், உயர்கலைகள் போன்ற பொதுவான பேசுபொருள் இருக்கும் என்றால் அது ஒரு மிகச்சிறந்த விஷயம். சில சமயம் அந்த குடும்பத்தில் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும். அப்படின்னா ஏதேனும் ஒரு பேசுபொருள். ஒரு குடும்பத்திற்கு மிக இளமையிலேயே அந்த குடும்ப சூழலை இலக்கியத்தை அறிமுகம் செய்வது என்பது நீண்ட கால அடிப்படையில் ஒரு நல்லுறவு அந்த குடும்பம் முழுக்க நிகழ்வதற்கு மிக அவசியமானது. நம்முடைய குடும்பங்கள்ல இன்றைக்கு மிக அசட்டுத்தனமான அபத்தமான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. வாசிப்பையோ இலக்கியத்தையோ பிள்ளைகளுக்கோ மனைவிக்கு அறிமுகம் செய்தால் அவர்களுடைய கவனம் உலகியலிலிருந்து திசை திரும்பிவிடும். அவங்க நல்லா படிக்க மாட்டாங்க, நல்லா வேலை செய்ய மாட்டாங்க, சிதறின்று விடும். அப்படி கவனத்தை குவித்து செய்ய வேண்டிய ஒன்று அல்ல உலகியல். பல அசடுகளுக்கு அது தெரியாது. அப்படி எல்லாத்தையும் விலக்கி கான்சன்ட்ரேட் பண்ணி உலகில பண்ணக்கூடியவங்களும் உலகில பெரிய வெற்றி அடையதில்லை, மகிழ்ச்சியாகவும் இல்லை. ஒரு தோல்வியுற்ற ஒரு மாடலை இவ்வளவு தூரம் வலியுறுத்துறாங்க. ஒரு வெற்றிகரமான மாடலை சொன்னா அதை நம்ப மறுக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், திரும்பவும் ஒரு குடும்பம் தன்னுடைய சூழல்ல திரும்ப திரும்ப இலக்கியத்தையும் வாசிப்பையும் அறிமுகம் செய்து கொண்டிருந்தது என்றால் அவங்களுக்குள்ள ஒரு பொதுவான பேசு பொருள் அமையும் என்றால் நீண்ட கால அடிப்படையில ஒரு நல்லுறவு உருவாவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அண்மை காலத்துல என்னுடைய வாசகர்கள் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒன்று இருக்கு. அவங்க கொஞ்சம் படிக்கக்கூடியவராக இருப்பார். அப்பாவுக்கு பெரிய படிப்பெல்லாம் இருக்கார். அப்பா முழு நேர வேலை, அப்புறம் ஓய்வு பெற்று வீட்டில் இருப்பார். அப்பாவுக்கும் பையனுக்கு இடையில ஒரு விதமான தொடர்பும் இருக்காது. ஆனா பெரிய அன்பு இருக்கும். ஆனா பேச ஆரம்பிச்ச சண்டை தான் வரும். ஏன்னா அவரு அது பண்ணியா இது பண்ணியா ஏன் பண்ணல நான் சொன்னேனே இந்த ஆரம்பிச்சிடுவார். அதை பயந்து இவர் கூப்பிடுறது கிடையாது. இவன் கூப்பிடுறதே இல்லைன்னு அவருக்கு மனக்குறை. எப்போது கூப்பிட்டா சண்டை. இப்படி இருந்த பல குடும்பங்கள்ல என்னுடைய வெண்முரசு என்கிற மகாபாரத மறு ஆக்க நாவலை, நாவல் தொடர் அது இருபத்தி ஆறு தொகுப்புகள் கொண்டது, இருபத்தி ஐந்தாயிரம் பக்கங்கள் கொண்டது, பெரிய ஒரு நூலகம். அதை வாங்கி அளித்து அந்த அப்பா அதை படிக்க ஆரம்பிக்கிறார்.
அது மகாபாரதம் ஆனதுனால தான் அவர் படிக்க ஆரம்பிக்கிறார். ஒரு நவீன இலக்கியம் அவர் உள்ள வந்திருக்க மாட்டார், அவருக்கு அந்த பழக்கம் கிடையாது. எப்படியோ படிக்க ஆரம்பிக்கிறார். பெரும்பாலும் சும்மா இருக்கிறதுனால படிக்க ஆரம்பிக்கிறார். இவர் ஏற்கனவே அதை படித்தவர் ஆனதுனால இவங்களுக்குள்ள வெண்முரசை பற்றி வாதிக்க முடிகிறது. இது என்ன ஆகுதுன்னா தினசரி கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அப்பா கிட்ட பேச ஆரம்பிச்சு கடந்த இரண்டு ஆண்டுகளாக தினசரி அப்பா கிட்ட பேசுறேன். வெண்முரசை பத்தி மட்டும்தான் பேசுவோம். ஆனா இது வழியா இதுவரைக்கும் எனக்கு தெரியாத ஒரு அப்பா எனக்கு தெரிய வருகிறார். இதுவரைக்கும் எங்க அப்பாவுக்கு தெரியாத ஒரு நான் எங்க அப்பாவுக்கு தெரிய வருகிறேன். இப்ப அம்மா உள்ள சேர்ந்திருக்காங்க, என்னோட மனைவி உள்ள இருக்கிறாங்க. இப்ப எங்களுக்குள்ள ஒரு பெரிய தொடர்பு இந்த வெண்முரசு வழியா உருவாகுது. வெண்முரசு எங்களுக்கு அளித்த மிகப்பெரிய கொடை என்பது எங்க குடும்பத்துல ஒரு உரையாடலை உருவாக்கி வைத்தது என்று சொல்றாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, குறைந்த முப்பது நாற்பது பேர் என்கிட்ட இதை சொல்லியிருக்கிறாங்க. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட ஒருவர் இதை சொன்னார். அப்பதான் எனக்கு தெரியுது, ஒரு உயர் இலக்கியம் அதனுடைய பல்வேறு பங்களிப்புகளில் ஒன்று இப்படி ஒரு நல்லுறவு சூழலை உருவாக்க முடியும். அது இலக்கியமா இருக்கலாம், தத்துவமாக இருக்கலாம், இசையா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அப்படி ஒரு பொது பேசு பொருள் என்பது இந்த நவீன வாழ்க்கைக்கு மிக அவசியமானது, தவிர்க்கவே முடியாது. அப்படி ஒன்று இருக்கிறதா என்று உங்களுடைய ஒவ்வொரு உறவுகளையும் பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி.